ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. நம்ம வளமையாகவே ஒரு தியேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா வெளியே வந்த ஒரு ரெண்டாவது செகண்ட்லேயே கண்ணா பின்னான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் விமர்சனம் பண்ணுவோம். அதை அப்படி பண்ணியிருக்கலாம், இதை இப்படி பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் வச்சுருக்கலாம், அப்படியே லாங் ஷர்ட் வச்சுருக்கலாம், அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்போம். ஆனால் இந்த அமரன் படத்தை பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு அது ஒரு 10-15 நிமிஷத்து வரைக்கும் ஒன்றுமே பேச முடியல. அதான் உண்மை. எனக்கெல்லாம் பர்சனலாகவே அப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன அமரன் படம் இன்னும் தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. 2 வீக் ஆக போகுது. இன்னும் பார்க்காத நிறையா பேர் இருப்பீங்க. பார்த்தவங்களுக்கு வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கக்கூடியதாக இருக்கும். அமரன் படத்தோட வசூலை வந்து நினச்சி பார்க்கவே முடியல. நம்ம தளபதி வந்து துப்பாக்கி சிவகார்த்திகேயன் கையில் கொடுத்தது தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பாக்ஸ் ஆஃபீஸோட கிங்காகவே நம்ம சிவகார்த்திகேயன் மாறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ தூரத்துக்கு கலெக்ஷனை அள்ளி சும்மா அள்ளி போட்டாங்க. அப்படியே அள்ளி போட்ட மாதிரி அள்ளி போட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் 122 கோடி வந்திருக்கு. ஆந்திரா தெலுங்கானாவில் 31.5, கர்நாடகாவில் 17.5 கோடி, கேரளாவில் 9.25 கோடி, அப்புறம் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 2 கோடி, மொத்தமாக 73 கோடி. வேர்ல்டு வைடு அப்படியே பார்த்தோம்னா 252.5 கோடி 12 நாளில் 13வது நாள் இன்றைக்கி போகிறதுக்கு தயாராக இருக்க நேரத்தில் கங்குவாவும் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. நாளைக்கு கங்குவா படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம ஸ்ரீலங்காவில் எலெக்ஷன் நடக்குது, கங்குவா எப்படி ரிலீஸ் ஆகும் அதெல்லாம் அடுத்த பக்கம் இருக்க, கங்குவா எப்படியுமே ரிலீஸ் ஆக போது இதுவும் சூப்பராக 3D 2Dலேருந்து எல்லா வகையும் பேன் இந்தியா மூவியாக தயாராகிட்டு இருக்குது கங்குவா. கங்குவா வந்தாலுமே கூட இன்னும் 2 வீக்ஸுக்கு அமரனோட ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே அப்படியே தயாராக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டான சூப்பரான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். அமரனை முடிச்சுட்டு அப்படியே மெதுவாக இறங்கி கங்குவா பக்கம் வந்தோம்னா டேங்கப்பா கங்குவா சூர்யாவோட ஃபேன்ஸ் எல்லாமே மரண வெயிட்டிங்கில் இருக்காங்க. எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த படத்துக்கான புக்கிங்ஸ் எல்லாம் வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷல் ஷோக்காக 9 மணிக்கு தான் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்டூடியோ கிரீன் சைட்லேருந்து ஒரு 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எங்களுக்கு அதை விட இன்னும் 2 எக்ஸ்ட்ரா ஷோ தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இல்லை அப்படிலாம் முடியாது, உங்களுக்கு ஒரு ஷோக்கு தான் பெர்மிஷன் தரலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எது எப்படி இருந்தாலும் நம்மளோட சூர்யா ஃபேன்ஸ் புக்கிங்கை தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கேரளா மற்ற சைடு எல்லாம் அப்படியே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது புக்கிங் வேறு லெவலாக போய்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு pan India movie 3D 2Dலேருந்து எல்லாத்துலேயும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ கிட்டத்தில் ரீசெண்டாக ஒரு நியூ போஸ்டர் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவே வேறு லெவல் அனர் பார்க்கக்கூடியதாக இருக்குது. சூர்யா வேறு 1 and 1 ஸ்டேஜில் தனியாக நின்று இந்த படம் வேறு லெவல் ஹிட் ஆகும் அப்படின்னு தன்னம்பிக்கையாக தைரியமாக சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன ஸ்டைல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இது ஒரு வேறு லெவல் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். சூர்யா ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு சூப்பர் ட்ரீட்டாக இருக்கும். கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படியான வசூல்லாம் எடுக்க போகுது, படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அப்படியே அடுத்து வந்தோம்னா ஜாலியோ ஜிம்கானா இந்த படத்துலேருந்து ஏற்கனவே ஒரு பாடல் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த பாடல் வந்து நமக்கு தான் அப்படி கேட்குதா இல்லை அந்த பாடல் உண்மையாலுமே அதை வேறு மீனிங்கில் தான் எழுதியிருக்காங்களா தெரியல. ஆனாலும் பாடல் வேறு லெவலில் வந்திருக்கு.
அடுத்து செகண்ட் சிங்கிள் இப்போ வந்து இருக்காங்க, ஊசி ரோசி. பாடல்லாம் ஒரு வித்தியாசமான டைட்டில் தான் வருது. ஊசி ரோசிங்கிற செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிருக்கு. இது வந்து அஸ்வின் விநாயகமூர்த்தி அப்படிங்கிற ஒரு மியூசிக் டைரக்டர் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் சார் பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டிரெக்டரே இதுக்கு லிரிக்ஸும் எழுதியிருக்காரு. சக்தி சிதம்பரம் தான் லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க. நம்ம பிரபுதேவா மாஸ்டர், அப்புறம் மெடோனா செபஸ்டியன், அபிராமி யாஷிகா, யோகி பாபு எல்லாம் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து நவம்பர் 22ஆம் தேதி சரியாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படியே டிஎன்ஏ படத்துக்கு வருவோம். டிஎன்ஏ படத்துக்கு வந்தால் கண்ணே கனவே அப்படிங்கிற பாட்டு ரிலீஸ் ஆக போகுது. எனக்கு 5 மணிக்கு ரிலீஸ் ஆகுது. 5 மணிக்கு ரிலீஸ் ஆகிறது முக்கியம் இல்லை, யார் ரிலீஸ் பண்ணுறாங்கிறது தான் முக்கியம். நம்ம தலைவர் ஏஆர் ரஹ்மான் ரிலீஸ் பண்ணுறாரு. அவரே ரிலீஸ் பண்ண தயாராக இருக்கும்போது அதை பார்க்க நம்ம தயாராக இருக்கணும். ஸோ 5 மணிக்கு எல்லாம் ரெடியாக இருங்க. இந்த டிஎன்ஏ படத்தில் வந்து அதர்வா மற்றும் நிமிஷா நடிக்கிறாங்க. நிமிஷானா நம்ம சித்தா படத்தில் நடிச்சாங்க இல்லையா ஹீரோயின், அவங்க தான் அந்த நிமிஷா, அவங்க நடிக்கிறாங்க. படம் எப்படி டிசம்பரில் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 5 மணிக்கு கண்ணே கனவே சாங்க வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்ததா நம்ம தலைவர் தனுஷோட படம் ஒன்று வெயிட்டிங்கில் இருக்குது. குபேரா அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் இந்த படம் வெயிட் ஆகிருக்கு. இதுக்கான போஸ்டர்ஸ்லாம் 2-3 வெளியாயிருந்துச்சு. இப்போவும் போஸ்டர்ஸ்லாம் வெளியாகி சூப்பராக trending இல் தான் இருக்குது. இந்த படத்தில் வந்து தனுஷோட சேர்ந்து நம்ம நாகார்ஜுனா சார் நடிக்கிறாங்க. அப்புறம் ராஷ்மிகா மந்தனா நேஷனல் க்ரஷ் அவங்க நடிக்கிறாங்க. அப்புறம் இதை வந்து இயக்குனர் சேகர் கமுலா, என்னப்பா இது வர வர இப்படியெல்லாம் பேர்கள் வருது, சேகர் கமுலா வந்து இயக்கிறதா சொல்கிறாங்க. நமக்கு இந்த படத்துக்கான மியூசிக் வந்து சரி கமோபது நீசா டிஎஸ்பி தான் மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு ஷுவராக சொல்ல முடியாது. ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் அந்த அப்டேட்டையும் தரேன். மிஸ் you அப்படின்னு சொல்லி ஒரு படம் வரப்போகுது. அதுக்கான டீசர் வந்து வந்திருக்கு. இதில் வந்து என்றைக்குமே வயசு போகாத நம்ம சித்தார்த் அவர் தான் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை டிரெக்ட் பண்ணுறாரு என் ராஜசேகர். படத்துக்கு மியூசிக் வந்து ஜிப்ரான் பண்ணியிருக்காங்க. படத்தோட பாடல்கள்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் டைம் இருந்தால் போய் கேட்டு பாருங்கள். இந்த படத்தில் வந்து சித்தார்த்தோட சேர்ந்து அசிகா ரங்கநாத், அப்புறம் கருணாகரன், பாலசரவணன், லொல்லு சபா மாறனே, அப்புறம் ரொமான்டிக் கலந்த ஒரு காமெடி மூவியாக இது வரப்போகுது. மிஸ் you படத்தை கண்டிப்பாக நவம்பர் 29 தியேட்டருக்கு வரும்னு சொல்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.